கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தெய்வமே, இந்த புதிய மாதத்திலும் முதலாம் நாள் காலை வேளையில் உம்மை நன்றி நிறைந்த இதயத்துடன் நாங்கள் துதிக்கிறோம். கடந்த மாதம் முழுவதும் ஜெயத்துடன் எங்களை நடத்தினீரே, அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு பாராட்டின உம்முடைய தயவிற்காய், இரக்கத்திற்காய், கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். தகப்பனை போல் சுமந்து, தாயை போல போஷித்து, தேற்றி அணைத்து பாதுகாத்தீரே, அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். கடந்த மாதம் முழுவதும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா சிறிது பெரிதுமான நன்மைகளுக்காய் உமக்கு நன்றி தகப்பனே. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பரலோக நன்மைகளினாலும் ஆசீர்வாதங்களினாலும் எங்களை நிரப்பும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். இந்த புதிய மாதத்தில் எங்களை புது சிருஷ்டியாக மாற்றுவீராக. ஆவியானவரே, நாங்கள் அநேகரை ரட்சிப்புக்குள் வழிநடத்த எங்களுக்கு துணை செய்வீராக. உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி உம்மை போல் மாற எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகமாய் விருத்தியடைய எங்களுக்கு உதவி செய்வீராக. உம் சத்தம் கேட்டு உம் சித்தம் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வருகைக்காக நாங்கள் ஆயத்தப்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.